ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆகாஷ் நல்லபடியாக அறிவுரை சொல்லிடுறாரு நம்ம ராகவுக்கு. அதுக்கப்புறம் இங்கே முரளி என்ன பண்ணுறான், எப்படியாவது இந்த அபிகிட்டையும் ராகவிட்டையும் பிரிக்கணும் அப்படின்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. இல்லை மர முரளி தாங்க முதல்ல உட்காந்துட்டு இருக்கான். இங்கே ஆகாஷ் என்ன பண்ணுறான், அப்படியே ஃபோன் பண்ணிக்கிட்டே, டேய் துரோகம் பண்ணுறவங்களாம் சும்மா விடக்கூடாதா, அப்படியே கொத்துக்கறி மாதிரி நச்சு நச்சுன்னு நச்சு எடுக்கணும், இவன் என்ன நம்மளை திட்டுற மாதிரி திட்டுறானே அப்படின்னு இங்கே முரளி தனக்குள்ளே மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டு இருக்கு. ஆகாஷ் பயங்கரமாக திட்ட, அதுக்கப்புறம் மாமா என்ன மாமா அப்படின்னு வந்து உட்கார, இல்லை ஒன்றும் இல்லை, என்ன இப்போ யாரையோ திட்டுறீங்களே? ஆமாம் மாமா, நம்பிக்கை துரோகம் பண்ணுறவங்களாம் என்ன பண்ணுறது, எனக்கு அப்படியே அவங்கள அடிச்சு சாத்தணும் போல தான் ஞாபகம் வருது, அப்படின்னு வெறி வருது அப்படிங்கல. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வர்றாங்க, எல்லாம் வந்து உட்காடுறாங்களா, பார்க்குறாங்க எதுக்கும் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு ராகவையும் அபியும் கூட்டி போக சொல்கிறாங்க. இல்லை அபியை வந்து அவங்க அக்காவை அஞ்சலி கூட்டிகிட்டு போகட்டும், ராகவுக்கு வேலை இருக்கும், என்னடா ஒரு கோயிலுக்கு போகிறதுல உன் ஆளை அவன் என்ன பண்ணிடுவான், என்னம்மா சேஃப்டி பண்ணுறானாமா, ராத்திரி ஃபுல்லாக ஒன்றா தான் இருக்குதுங்க, அப்போல்லாம் இவன் என்ன விளக்கு பிடிச்சிட்டா இருக்க போகிறான். முரளி அப்படி சொன்னோம் கையோட ஆகாஷ் செம்ம காண்டாகிறாரு. அப்படியே பெ பெரடியில் ஓங்கி ஒரு அறை கொடுக்குறாரு, அட்டி கொடுக்குறாரு பாருங்க. அப்படியே அம்மா ஐயோன்னு கத்த முரளி. எல்லாரும் என்னாச்சு என்னாச்சுங்கல்ல அப்படியே வெறியில பாக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை மாமா, கொசு கொசு இருந்துச்சு, ரத்தத்தை குடிக்கிற கொசுவை சும்மா விடலாமா, அத்தை நச்சுன்னு அடிச்சேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, ஓ அப்படியா அப்படிங்கிற பாட்டி இருந்துட்டே, அதை தாண்டி பார்த்து மெதுவாக அடிக்கிறது இல்லையா? இல்லை பாட்டி, நம்ம ரத்தத்தை கொள்ளுதில்ல குடிக்குதுல்ல, அதை நான் மெதுவாலாம் அடிக்கலாமா, அதை கோவம் வந்து அடிச்சுவிட்டேன், சாரி மாமா சாரி அப்படிங்கிறாரு ஆகாஷ். அதை தான் நல்லா ராகவிட்ட சொல்கிறாங்க ஆகாஷ். இப்போ எனக்கே மாமாவை கொலை வெறியில தான் வந்தேன், வீட்டுக்கு வரும்போது பார்த்தியா அக்கா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தின்னு சொன்னுச்சு, அதனால தான் நானே மறைச்சிட்டேன், ஒன்றும் சொல்ல முடியல. இதே மாதிரி தானே அபியும் அணுவும் நினச்சிருப்பாங்க உங்ககிட்ட இருந்து சொல்லக்கூடாதுன்னு, அதை ஏன்டா நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? ராகவுக்கு நல்லா நெத்தியில உரைக்கிற மாதிரி ஆகாஷ் புட்டு புட்டு வைக்கிறாங்க. எந்த ஒரு காலத்துலையும் அபியை தப்பாக நினைக்காதடா, அவன் முரளி தாண்டா ஏமாத்திருக்கான், அபிக்கு எதிராக உனக்கு ஏதாவது ஒன்று சம்பவம் நடந்துச்சுன்னா அது எல்லாமே நம்ம முரளி பண்ணதான் முரளி பண்ணதான் புரிஞ்சுக்கோ அப்படின்னு வேற சொல்கிறாங்களா. அதனால ராகவ் யோசிச்சு பார்க்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாட்டி என்ன பண்ணுறாங்க, நீங்களே கோயிலுக்கு போயிட்டு வாங்க நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அபி ராகவ் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போய் போய் கும்பிட்டுக்கிட்டு இருக்கையிலே ராகவுக்கு ஃபோன் வருது, அங்கிட்டு போயிடுறாரு. அந்த சமயம் பார்த்து இவங்களுக்கு மொத மொத அணு நிச்சயத்துக்கு ஆர்டர் கொடுத்தாரு இல்லையா, தொலைச்சு விட்டாங்க இல்லையா, அந்த தொலைச்சதோட முரளி நாய் தானே எடுத்துகிட்டு போச்சு வேனோட. அந்த அவர் பார்த்துறாரு, என்னம்மா நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் ஆர்டர் கொடுத்ததுனால தான் அன்றைக்கி எங்கள் அக்கா கல்யாணமே நடந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்ல, அன்னைக்கு நான் ஆர்டர் கொடுத்தது என்ன, நீங்கள் அன்னைக்கு லவ் பண்ணீங்களே, கல்யாணம் நடந்துச்சா உங்களுக்கு அந்த ராகவுக்கு? என்னது கல்யாணம் நடந்துச்சா, எப்படி எதை வச்சு சொல்கிறீங்க? ஆமாம் அந்த தொலைஞ்சு போனதை அவர் தானே உங்களுக்காக தானே கொடுத்தாரு, நான் அப்போவே நினச்சேன் உங்களை அவர் லவ் பண்ணுறாரோ அப்படின்ட்டு, அதை லவ் பண்ணுறதுனால தானே அந்த காசையும் கொடுத்து எக்ஸ்ட்ரா ஒரு வாரம் கேட்டு தையலும் தச்சு கொடுத்தாரு, எல்லாமே முடிச்சு கொடுத்தாரு அப்படின்னு. என்னது அவர் தான் எல்லாம் பண்ணாரா, அப்போ உங்களுக்கு தெரியாதா மேடம்? ஐயோ சாரி மேடம் அப்படின்ட்டு போயிடுறாரா. அதுக்கப்புறம் அப்படியே ராகவ பார்க்குறாங்க வச்சக்கன்னு வாங்காம. அப்போ இவர் நமக்காக எல்லாம் பண்ணாரா, காசு கொடுத்துருக்காரு, தச்சும் கொடுத்துருக்காரு, அப்படி அவர் மட்டும் இல்லைன்னா நம்ம அக்கா கல்யாணத்துக்கு நான் நிச்சயம் நல்லாவே பண்ணியிருக்க முடியாதே அப்படின்னு நினைக்கலே வந்துடுறாரு. ஆ அபி வா அபி நம்ம போய் கும்பிடுவோம் அப்படிங்கல. இருங்க அப்படிங்கல. என்ன அபி ஒரு மாதிரியா பார்க்குற, எனக்கு எல்லா உண்மையும் தெரியும், என்ன அப்படிங்கல. அப்படியே அந்த ஆள் சொன்னதை சொல்கிறாங்களா. ஐயோ அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, உன் ஆர்டர் சீக்கிரம் முடிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நான் முடிச்சு கொடுத்தேன், வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாரு ராகவ். உடனே அபி பார்க்குறாங்க, எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு, அப்போ எனக்காக ஏன் இவ்வளோ செய்யணும், இவ்வளோ நல்லது பண்ணிக்காரு அப்படின்னு மனசுக்குள்ளே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்படியே ஒரு பேத்தா சாங் ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்து சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. முக்கியமான மீட்டிங் இருக்குது, நாளைக்கு என்ன ஆகுது, போகிறதா போகிறது இல்லையான்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் ராகவ் சொல்கிறாங்க, எனக்கு மனசே விட்டு போச்சு, நமக்கு ஆர்டர் கொடுக்குறவங்க எல்லாருமே நம்ம கம்பெனிங்க எல்லாமே ஈடுபடலைங்கிற மாதிரி தான் அவங்க மெயில் அனுப்புனதுலேயே தெரியுது அப்படின்னு ராகவ் சொல்ல, நான் வேணா வந்து அதை கிளியர் பண்ணட்டா என்னால் தான் சொல்லிட்டு அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, உடனே அபி இருந்துட்டு நான் வரட்டா அப்படிங்க, என்னால் தானே அப்படின்னு சொல்ல, ஐயோ யாராலையும் இல்லை விடுங்க அப்படிங்கிறாங்க ராகவ். அதுக்கப்புறம் சுந்தரி இருந்துட்டு, ஏய் உன்னால தாண்டி எல்லாம் அப்படின்னு அபியை திட்ட, அனு இருந்துட்டு உடனே இங்கே பாருங்க அத்தை, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, நாளைக்கு நல்லபடியாக மீட்டிங் முடிங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படிங்கிறாங்க. போங்க போங்க எப்படி நல்லது நடக்கும் அப்படின்னு முரளி இங்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக அப்படியே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஒரு நாளும் நடக்கவே நடக்காது, ஏன்னா லாவண்யா தான் எல்லாத்தையும் கைக்குள்ள வச்சிருக்காளே அப்படின்னு இங்கே சம்பட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்குங்க மாமியார் மருமேன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் மீட்டிங்க்கு வந்துடுறாங்க. பார்த்தா எல்லாருமே ராகவ் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிற மாதிரி பேச, உடனே அபி உள்ளார வந்து படம் போட்டு காமிச்சிடுறாங்க. கோர்ட்டு சீன் நடந்தது, அவர் ராகவ் மேலே எந்த தப்பு இல்லைங்கிறதை நிரூபித்து காமிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் பற்றி சாரி மன்னிச்சு கேட்டுறாங்க. எங்ககிட்ட எல்லா ஆர்டரையும் நீங்களே எடுத்துதாங்க, நீங்களே எல்லாம் பண்ணுங்க, உங்கள் மேலே எங்களுக்கு பரிபூர்ண நம்பிக்கை அப்படின்னு வந்த கிளைண்ட்டில் எல்லாருமே சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அபியை பார்த்து ரொம்ப thanks அபி அப்படின்னு கையை பிடிச்சி நன்றி சொல்கிறாங்க. பரவாயில்ல விடுங்க, இதை நான் நல்லது பண்ணது என்னோட கடமை, என்னால் தானே உங்களுக்கு இந்த கெட்ட பேர், அதனால தான் பண்ணேன், விடுங்க வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அபியை கூப்பிட்டுட்டு ஒரு இடத்துக்கு வான்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. பார்த்தா சில்ல சில்ட்ரன்ஸ் இடமா இருக்குது, ஆதரவற்றோர் இல்லத்துக்கு கூட்டிட்டு போகிறாங்க. ஏய் பார்த்தோன்னே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன இங்கே கூட்டி வந்திருக்கீங்க அப்படிங்கல. இல்லை அபி உனக்கு இந்த மாதிரி வர பிடிக்கும் இல்லையா, அதுக்கு தான் கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு. வா சூப்பர், எல்லாரும் அக்கா அக்கான்னு வர்றாங்க. Happy new year happy new year எல்லாரும் சொல்ல, அதுக்கப்புறம் இந்த உனக்காக ஒரு ப்ரைஸ் வச்சிருக்கேன் கண்ணை மூடுன்னு சொல்லிட்டு முருகன் டாலரை கொடுக்குறாங்க. அவங்க ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அப்படியே தாலிலையும் கோர்த்து விடுறாங்களா, அப்படியே மெய் மறந்து பார்க்குறாங்க. என்ன நான் உங்களுக்கு ஒரு நல்லது பண்ணேன்ட்டு நீங்கள் எனக்கு நல்லது பண்ணுறீங்களா அப்படிங்கல. அப்படிலாம் இல்லை அபி, எனக்கு தோணுச்சு நீ உனக்கு மனசு ஒரு கஷ்டமாக இருந்துச்சு, நீ வந்து உனக்கு உயிரானது இந்த முருகன் டாலர், அதனால தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்படின்னு அதுக்கப்புறம் இங்கே பாரு அபி, சாரி அபி அப்படிங்கிறாங்க. சாரிலாம் எனக்கு எதுக்கு சொல்கிறீங்க, அதெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு வாங்க கிளம்புவோம் அப்படிங்கிறாங்க. அங்கே இருக்கிற எல்லா பிள்ளைகிட்டையும் சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறாங்க, கொண்டாடுறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அபி சாரி அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் உன்னை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் அபி, என்னை மன்னிச்சுக்க அபி. என்னது புரிஞ்சுக்கிட்டீங்களா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் சீக்கிரத்தில் அக்கா குழந்தை பிறந்தா நான் போகிறது உறுதி தான், ப்ளீஸ் அபி அப்படிலாம் சொல்லாத அபி, நம்ம ரெண்டு பேரும் வேணால் ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம். அம்மா சாமி நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்க வேணாம், நீங்கள் எதுவாகவும் என்னை ஏற்றுக்க வேணாம், இந்த வீட்டில் நான் அக்கா குழந்தை பிறக்கிற வரைக்கும் இருக்கேன் அவ்வளோதான். ஆனால் அதுக்கப்புறம் கண்ணை மூடிட்டு நான் போயிட்டே இருப்பேன், என் மேலே தப்பு இல்லைங்கிறத நிரூபிச்சுட்டு அப்படிங்கிறாங்களா. அப்படி டக்குன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. காருக்கு போகிறாங்க. பார்க்குற ராகவ், அம்மாடி இப்போ நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டேன்டி, நான் உன்னை எந்த இதுவும் நான் நினைக்கல அப்படின்னு சொன்னால் அப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா, நான் இப்போவே போகட்டுமா அப்படின்னு போனாலும் போயிடுவாளோ அப்படின்னு என்ன பண்ணுறாங்க. வேணாம் வேணாம் இப்போதைக்கு சொல்ல வேணாம், நம்ம அவளை நேசிக்கிறது விரும்புறது எல்லாமே பொக்கிஷமாக வச்சுக்குவோம், ஆனால் அவள் மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற நினைப்போம், நான் உனக்காக உயிராக இருக்கேன்டி, உன்னை நான் லவ் பண்ணுறேன்டி அப்படிங்கிறத அபி வாயில சொல்ல வைக்கணும், அப்படி நம்மளும் நடந்துக்கணும் அப்படின்னு ராகவ் முடிவு பண்ணுறாங்க. கொடுமையை பார்த்தீங்களாங்க, இவர் வந்து முறுக்கிக்கிட்டு இருக்கையில அவங்க இலகி வந்தாங்க. இப்போ அபி முறுக்கிக்கிட்டு இருக்காங்க, ராகவ் இலகி வர்றாரு. இதுதான் கதையின் சூத்திரமா இல்லை டைரக்டர் இது வேலை செய்கிறாரா ஒன்றும் புரியலை. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.